ஒரு ஊரில் ஒருத்தருக்கு 85 வயசு. அவருக்கு மொத்தம் 9 ஆம்பளை பசங்க. இவரோட மனைவிக்கு பசங்களை பெத்தெடுத்து வளர்க்கவே நேரம் சரியாக இருக்கும். அந்த காலத்தில் இப்படி தான் கரண்ட் இல்லாத காலம், எண்ணெயில் விளக்கெரிஞ்ச காலம். இவரோட மனைவிக்கு புருஷன் தான் தெய்வம், குழந்தைங்க தான் உசுறு. எந்த தைரியத்தில் 9 குழந்தைங்களை பெத்தெடுத்து வளர்த்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த ஒண்டிக்கு வர வீட்டை தவிர வேற பெருசாக சொத்துன்னு எதுவுமே இல்லை. காலையில் வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு வந்தால் தான் இந்த 9 குழந்தைகளும் இவங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சாப்பிட முடியும். இந்த ஒத்தாம்பளைக்கு உடம்புக்கு ஏதாவது ஒன்றுனா 9 குழந்தைகளும் மனைவியோட நிலைமையும் நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஒண்டிக்கு வர வீட்டுக்குள்ளே கலகலன்னு சந்தோஷத்தை தவிர வேறு எதுவுமே இருக்காது. மருந்து மாத்திரை, சர்க்கரை வியாதி, ப்ரெஷர்னு எதுவும் இல்லாத காலம் அது. டாக்டருங்கிற வார்த்தையே காதில் தான் கேட்டிருப்பாங்க, நேரில் பார்த்தே இருக்க மாட்டாங்க டாக்டரை. இந்த 9 ஆம்பளை குழந்தைகளும் சுகப்பிரசவம் தான். இந்த காலத்தில் சுகப்பிரசவம்னா என்னாண்டு கேட்குற காலம் இது. இன்னைக்கு வரைக்கும் என்ன ஒரு ஆச்சரியம்னா எப்படி அந்த மனுஷன் 9 குழந்தையோட ஸ்டாப் பண்ணாருன்னு தெரியல. பொங்கல், தீபாவளி, ஊர் திருவிழா டைமில் மனுஷன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு 9 பசங்க மனைவியோட தெருவில் நடந்தாப்பில்னா மீசை தடவி நிலாவுக்கு ராக்கெட் விட்ட மாதிரி அப்படி ஒரு கம்பீரம். எப்பவும் அந்த காலம் திரும்ப வராது.